Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, twelfth தமிழில் இருக்கக்கூடிய சிலப்பதிகாரம் அப்படின்றதுல புகார் காண்டத்தில் அரங்கேற்று காதை அப்படின்ற ஒரு காதையில் ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கு. ஸோ வந்து இது twelfth தமிழில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ எப்பயுமே வந்து சாங்ஸ்க்கு வர முன்னாடி எப்பயுமே என்ன பண்ணணும், நூல்வெளி பார்த்துட்டு நம்ம வந்துடணும். ஓகேங்களா? ஸோ நூல்வெளி பார்த்துடலாமா? சிலப்பதிகாரத்தில் உள்ள அரங்கேற்று காதையின் ஒரு பாடம் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. தமிழரின் கலை, நாகரிகம், பண்பாடு முதலானவற்றை உள்ளடக்கிய கருவூலமாக சிலப்பதிகாரம் இருக்குது. ஏன்னா கலை, நாடக கலை அந்த எல்லாமே இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நாட்டியக்கலை எல்லாத்தையுமே சொல்லியிருப்பாங்க இல்லையா? நாகரிகம், அவங்க எந்த நாகரிகத்தில் வாழ்ந்தாங்க, ஓகேங்களா? ஸோ வந்து அந்த பண்பாடு என்ன, ஓகேங்களா? அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து வந்தாங்க அப்படின்ற அந்த பண்பாடெலாம் விளக்கியிருக்காங்க. அரசு குடி அல்லாதவர்களை காப்பியத்தின் தலைமக்களாக வைத்து பாடியதால் குடிமக்கள் காப்பியம். அதாவது வந்து கண்ணகியோ கோவலனோ வந்து அரச குடியில் பிறக்கல, அவங்க சாதாரண ஒரு வணிகனுடைய மகள்கள் தான் ரெண்டு பேருமே. ஓகேங்களா? மகன் மகள். அப்போ அவங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே வந்து கேரக்டராக வந்து நம்மளுக்கு கதை மாந்தராகவும் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இடத்துல கதை தலைவனாகவும் சொல்லியிருக்கனால தான் இது குடிமக்கள் காப்பியம்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் மொத்தம் வந்து மூன்று காண்டங்கள் இருக்குது. என்னென்ன? புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். புகார்ன்றது அவங்க பிறந்தது, மதுரைன்றது அவங்க போனது. அதுக்கப்புறம் மதுரையிலேருந்து அந்த மதுரை எரிச்சுட்டு அவங்க வந்து வந்த இடம் தான் வந்து வஞ்சியில் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, அங்கேருந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு ம மலை மேலே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பதினான்கு நாட்கள் இருந்து அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, கோவலன் வந்து என்ன பண்ணுவாங்க, அழைச்சிட்டு போவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கதை வந்து கதை போக்கு இப்படி தான் இருக்கும். அப்போ புகார்லேருந்து மதுரைக்கு போய் மதுரையிலேருந்து வஞ்சிக்கு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா புகார்ன்றது சோழ தேசம், மதுரைன்றது பாண்டிய தேசம், வஞ்சின்றது சேர தேசம். அப்போ மூன்று காப்பியம் உங்களுக்கு அமைச்சிருக்கு. அதனால தான் இதை மூவேந்தர் காப்பியம்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோன்னா முதன் முதலாக பெண்ணை முதன்மை பாத்திரமாக வைத்து பாடியதுனால இதை வந்து புரட்சி காப்பியம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் புரட்சி காப்பியம்? ஏன்னா அரசனை எதிர்த்து என்ன பண்ணுறா, ஒரு பெண் வந்து வழக்காடுறா. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இதை புரட்சி காப்பியம்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, இயல், இசை, நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றையுமே இந்த இடத்துல காமிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இயலாகவும் காமிச்சிருப்பாங்க. ஏன்னா இசைன்றது இந்த இடத்துல மியூசிக் காமிச்சிருப்பாங்க. நாடகம்ன்றது நாட்டிய கலையில் நம்மளுடைய மாதவி சிறந்தவங்க இல்லையா? ஸோ அதையும் காமிச்சிருப்பாங்க. இதனால வந்து மூன்று இதையுமே வந்து இங்கே இடம்பெற செய்கிறதுனால முத்தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது செய்யுளாகவும் பாடலாகவும் உரைநடையாகவும் பாடப்பட்டுள்ளதை இது வந்து உரை உரையிடை இட்ட பாட்டுடை செயல்னு சொல்கிறாங்க. அதாவது செய்யுள்னு கே செய்யுளான்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யுள் மாதிரி தானே எழுதியிருக்காங்க. ஓகே. பாடலா அப்படின்னு கேட்டால் பாடல் வடிவில் தான் இளங்கோ எழுதியிருக்காரு, கரெக்டு. உரைநடைனா என்னது, நம்மளுக்கு கதையை சொல்கிற மாதிரியும் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? அப்போ உரைநடையாகவும் எழுதியிருக்காரு, செய்யுளாகவும் எழுதியிருக்காரு, பாட்டாகவும் எழுதியிருக்காரு. இது மூணு எழுதுனால இதுக்கு பேர் என்னன்னா உரையிடை இட்ட பாட்டுடை செயல்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, மேலும் இந்நூல் பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், வரலாற்று காப்பியம் அப்படின்ற பேர்லையும் அழைக்கப்படுது. அப்போ பொதுமை காப்பியம் என்பது என்னும் பெயரில் அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா நமக்கு சிலப்பதிகாரம். ஓகேங்களா? ஸோ பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், வரலாற்று காப்பியம்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்க, சிலப்பதிகாரத்தின் கதை தொடர்ச்சி மணிமேகலையில் காணப்படுறதுனால இது என்னன்னு சொல்கிறோம்னா இரட்டை காப்பியம்னு சொல்கிறோம்.
அடுத்த சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தோன்னா இளங்கோவடிகள். சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னு பார்த்தோன்னா பாரதி. ஸோ இது வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ சேரன் தம்பி அப்படின்றது சேரன் சொல்கிறது இந்த இடத்துல சேரன் செங்குட்டுவன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ சேரன் செங்குட்டுவனுடைய தமையன் தான் யாருன்னு பார்த்தோன்னா இளங்கோவடிகள். ஓகேங்களா? ஸோ அவர் தான் வந்து இளங் சிலம்பை இசைத்தோம் அப்படின்னா சிலம்பை எழுதியிருக்காரு அப்படின்ற மாதிரி என்ன என்ன பண்ணியிருப்பாரு நமக்கு பாரதி வந்து குறிப்பிட்டிருக்காரு. வரந்தரு காதையில் இளங்கோவடிகள் தன்னை பற்றிய குறிப்பை தருகையில் தான் செங்குட்டுவன் தம்பி என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ இந்த இடத்துல என்ன கேட்பாங்கன்னா இளங்கோவடிகள் தன்னை பற்றியதில் வந்து செங்குட்டுவன் தம்பின்னு சொல்லி சொல்லக்கூடிய காதை எதுன்னு கேட்பாங்க. வரம் தரு காதை. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா இளங்கோவடிகள் வந்து என்ன சொல்றாருன்னா செங்குட்டுவன் வந்து எனக்கு அண்ணனா கிடைச்சது எனக்கு கிடைச்ச வரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வரம் அப்படின்னா வரம் தரு காதை அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா செங்குட்டுவனுடைய தம்பி அப்படின்ற மாதிரி வந்து இந்த இதில் வந்து நூல்வெளியை முடிச்சிருக்காங்க. எப்பயுமே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா டுவெல்த்து தமிழில் இப்போ எனக்கு எடுத்துக்காட்டு படிக்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் இந்த மாதிரி நூல்வெளி, இலக்கண குறிப்பு, இந்த மாதிரி வந்து சொல்லும் பொருளும் இந்த மாதிரி படித்து வச்சுட்டா நம்மளுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா அது எக்ஸாமுக்கு உதவும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நிறைய நியூஸ் நம்மளுக்கு புதுசாக தெரிஞ்சுக்கும். ஓகேங்களா? ஸோ எந்த கதையில் வந்து இளங்கோவடிகள் வந்து தன்னுடைய செ செங்குட்டுவனுடைய தம்பி தான் நான் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரி நிறைய புதுமையான விஷயங்கள் வந்து இருக்கும். இதை படிக்காமல் போயிருந்தோம்னா அது வேஸ்ட்டு தான் இல்லையா? ஸோ வந்து என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி இருக்கிறதையாச்சும் அட்லீஸ்ட் வந்து லெவன்த் அண்ட் டுவெல்த்து தமிழில் படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கான கேள்வி ஒரு கேள்வி கேட்குறேன். அந்த கேள்விக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ என்ன கேள்வி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நெருஞ்சி அப்படின்றது யாருடைய நூல்? ஓகேங்களா? என்ன கேள்வி அப்படின்னா நெருஞ்சின்றது யாருடைய நூல்? இது வந்து யாருடைய நூல்னு தெரியாதவங்க லெவன்த்து தமிழில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ லெவன்த்து தமிழில் நூல்வெளியில் தான் இருக்கும். புது கவிதை எழுதினவங்க ஒருத்தவங்க தான் இதுக்கான ஆன்சர். யாருன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.